பிப்ரவரி இருபத்து ஆறு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. கொடுப்பதில் உள்ள சந்தோஷம். இன்றைய வேத வாசிப்பு அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்து ஆறு முதல் நாற்பத்து மூன்று வரையுள்ள வசனங்கள். யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தங்கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணமடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறானென்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வரவேண்டுமென்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள். பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவளை சூழ்ந்து நின்றார்கள். பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய்த் திரும்பி, தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களைத் திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான். இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேகர் கர்த்தரிடத்தில் விசுவாசமுள்ளவர்களானார்கள். பின்பு அவன் யோப்பா பட்டணத்திலே தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்தில் அநேக நாள் தங்கியிருந்தான். முக்கிய வசனம்: தபித்தாள் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அப்போஸ்தலர் ஒன்பது முப்பத்து ஆறு. ஐந்து மணி நேர விமான பயணத்தில் ஒரு பெண் தீவிரமாக கம்பளி சட்டையை பின்னிக் கொண்டிருந்தாள். அவள் தனது ஊசியை உள்ளேயும் வெளியேயும் நகர்த்தும் போது அவள் அசைவுகளில் சொக்கிப்போன அவள் அருகே தன் தாயின் மடியிலிருந்த ஐந்து மாத குழந்தையை கவனித்தாள். அப்போது அவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவள் பின்னிக் கொண்டிருந்த கம்பளி சட்டையை முடிப்பதற்கு பதிலாக அவள் அச்சிறிய ரசிகனுக்காக ஒரு தொப்பியை பின்ன எண்ணினாள். விமானம் தரையிறங்கும் நேரத்தில் அவள் தொப்பியை முடிக்க வேண்டும். அதற்கு ஒரு மணி நேரமே இருந்தது. அந்த பெண் குழந்தையின் தாயாரிடம் சிறிய தொப்பியை பரிசாக அளித்தபோது மற்ற பயணிகள் புன்னகையுடன் கைத்தட்டி மகிழ்ந்தனர். அதை முழு குடும்பமும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டனர்.
ஆச்சரியமான பரிசுகள் பெரும்பாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அவை நமக்கு தேவையான அல்லது வெறுமனே விரும்பும் பரிசுகளாக இருந்தாலும் அவற்றின் மூலம் கொடுப்பவர் கிறிஸ்துவின் இரக்கத்தையும் நமக்கு காட்டலாம். ஆதி சபையில் தபித்தாள் ஆடைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் நற்கிரியைகளையும் தருமங்களையும் மிகுதியாய் செய்வதற்கும் பேர் போனவள். அவள் இறந்தபோது அவளால் பயனடைந்தவர்கள் அவள் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்தனர். அவளுடைய கருணையையும் மற்றும் அவள் தங்கள் வாழ்க்கையை தொட்ட விதத்தையும் அவர்கள் சாட்சியமளித்தனர். நிகழ்வுகளின் வியத்தகு திருப்பத்தில் பேதுரு பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையின் மூலம் தபித்தாளை மீண்டும் உயிர்ப்பித்தார். அவருடைய செயல்கள் அவளை நேசித்தவர்களை மகிழ்ச்சியில் நிரப்பியது. மேலும் பலர் கிறிஸ்துவை விசுவாசிக்கவும் அது வழிவகுத்தது. நம்முடைய தயவான செயல்களே நாம் செய்யும் மிகவும் மறக்க முடியாத சாட்சியங்களாக இருக்கலாம். தேவன் வழங்குவதற்கேற்ப இன்று சில ஆச்சரியமான பரிசுகளை பிறருடன் பகிர்ந்து கொள்வோம். என்ன பரிசுகளை பிறருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்? நீங்கள் கருணையின் பரிசுகளை பெறுவதன் அர்த்தம் என்ன? பரலோக தகப்பனே, என் பரிசுகளையும் செல்வங்களையும் பிறரிடம் பகிர்ந்து கொண்டு கருணை காட்ட தயவாய் எனக்கு நினைவூட்டும். ஆமென்.